Kanyakumari மாவட்டம் இரணியலில் செயல் அலுவலர் தூய்மை பணியாளர்களை திட்டியதாக வெளியான வீடியோ தவறானது எனவும், சமூக வலைதளங்களில் பேரூராட்சி செயல் அலுவலர் குறித்து பரப்பப்படும் அவதூறு வீடியோவை நீக்கக் கோரியும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் இரணியல் பேரூராட்சி தூய்மை பணியாளர்கள் கோரிக்கை மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் பேரூராட்சி பகுதியில் கடந்த 2 தினங்களுக்கு முன் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. அங்கு பணியில் இருந்த தூய்மை பணியாளர்கள் மதிய வேளையில் உணவு உண்ணாமல் இருந்த நிலையில் அவர்களை உணவு உண்ண கூறி இரணியல் பேரூராட்சி செயல் அலுவலர் திட்டுவது போன்ற வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட தூய்மை பணியாளர்கள் இதனை மறுத்து வந்தனர். தங்களை செயல் அலுவலர் கண்ணிய குறைவாக நடத்தவில்லை எனவும், தங்களை உணவு உண்ணாமல் பணியில் ஈடுபடக்கூடாது என்று வலியுறுத்திய காட்சியை இவ்வாறு திரித்து அவருக்கு எதிராக பரப்பப்பட்டுள்ளதாகவும் கூறினர். மேலும் சமூக வலைதளங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ள வீடியோவை நீக்க கோரியும் கன்னியாகுமரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.
எதுக்குன்னா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எதுக்கு வந்திருக்கோம்னா, தங்கள் எல்லாருக்கும் தெரியும், வாட்ஸ்அப்பில் முகநூலில் எல்லாம் நடந்துட்டு இருக்குது. இரணியல் பஞ்சாயத்தில் வந்து தூய்மை பணியாளர்களை ஓரு மேலே பேசினான்ட்டு. பட் அந்த வந்து எந்த இஷ்யூவுமே கிடையாது. மக்கள் வந்து சமயத்துக்கு சாப்பிடலை. சாப்பிடாததுனால அந்த மக்கள் லேட் ஆனதுனால, சாப்பாடு லேட் ஆனதுனால ஏன் நீங்கள் சாப்பிடல கொள்ளல, அது அவர் எப்போவுமே மக்களை வந்து கேட்குறது தான். அவர் வரும்போதெல்லாம் என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறது. இதே வந்து வீடியோ எடுத்து பப்ளிசிட்டி பண்ணதுனால மக்கள் வீட்டில் வந்து ஃபேமிலி பிரச்சனை. அதனால நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வந்து இப்போ எஸ்பியை நேரடியாக பார்த்து நாங்கள் இந்த மனு கொடுக்க வந்திருக்கோம். ஏன்னா இது இந்த செய்தி வந்து எதுலெல்லாம் பரப்பி இருக்கோ மொத்தத்தில் எடுத்து மாற்றுங்க. எங்களால் ஃபேமிலியில் நிம்மதியாக இருக்க முடியலை. இந்த பிரச்சனைனால நாங்கள் நிம்மதியாக வேலையை பார்க்க முடியலை, எங்களுக்கு வாழவும் முடியலை. அதனால தயவு செஞ்சு இந்த செய்தி எங்கெல்லாம் பரப்பியிருக்கோ அதை உடனடியாக ரத்து எடுத்து தூக்கி மாற்றிட்டு எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கன்னு சொல்லி எஸ்பியிடம் மனு கொடுத்துருக்கோம்.
அக்கா பேர்?
ஷீபா.